ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் சங்கீதா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பனை பற்றி தாங்க. கணு கருப்பசாமியும் முனீஸ்வரனை பற்றி தான் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர்லிங்க பிஎன் ரோட்டில் பாண்டி நகரில் இருக்க கருப்புசாமி பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இப்போது இப்போ வந்து இது கருப்பு கருப்பண்ணசாமி ஊருக்கு வந்து திருவிழா. இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா கெடாலாம் வெட்டி கோழிலாம் வெட்டி ஊர் மக்கள் எல்லாம் கொண்டாடி சாப்பாடு போட்டு ஜெகஜோதியாக ரொம்ப சந்தோஷமாக பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிஎன் ரோட்லேயே போயம்பாளையம் வரும் பொழுது ஒரு பாலத்துக்கு கீழே முனீஸ்வரர் கருப்பர் இருக்கார். அந்த கருப்பருக்கும் திருவிழா தாங்க. அந்த கருப்பரை பார்த்தீங்கன்னா மூணு முனீஸ்வரர் சுற்றி இருப்பாங்க. நடுவில் கருப்புசாமி இருக்குது. பின்னாடி வந்து மாரியம்மன் இருக்குது. பெருமாள் சாமி வச்சுருக்காங்க, கருப்பன் சாமி வச்சுருக்காங்க, மல்லியம்மான்னு சொல்லிட்டு ஒரு சாமி பின்னாடி இருக்குது. பார்க்கவே அருமையாக இருக்கும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தால் ஒரு தீய சக்தியோடைய பயமே கொஞ்சம் கூட நமக்கு இருக்காது. அடிக்கடி கருப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. யார் யாருக்கெல்லாம் கருப்பு சாமி ரொம்ப பிடிக்கும், கருப்பு சாமி யார் யாருக்கெல்லாம் குலதெய்வம், யார் யார் கருப்பு கோயிலுக்கு போவீங்க, யார் யாருக்கு வந்து கருப்பு சாமி சாமி வந்து ஆடும், கருப்பங்கோயிலுக்கு போயிட்டு அதிகமாக தரிசனம் பண்ணுறவங்க, கருப்ப தரிசனம் பெற்றவங்களுக்கு கொஞ்சம் கூட பயம் இருக்காதுங்க. தனிமையில் போகும்போது கருப்பனை வணங்குறவங்க ரொம்ப துணிச்சலாக தைரியமாக இருப்பாங்க. கருப்பு சாமியை வணங்கி கருப்பனுடைய ஆசி பெற்றவங்க, க கருப்பனை பிடிச்சவங்க எல்லாருமே வந்து கமாண்டு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்னொரு ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சங்கீதா. நன்றி நன்றி.